கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாசி மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிக விசேஷமான யோக பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது. மாசி மாதத்துல கிரகத்தின் சஞ்சாரம் நம்ம பார்க்கும்போது சூரிய பகவானோட தன்னுடைய பகை கிரகமாகிய சனி பகவானோடு சேர்ந்து கும்பத்துக்கு செல்கிறார் மாசி மாதத்தில். ஆக இன்னும் தை மாதத்துக்கு சில நாட்டுகள் இருக்கின்ற நேரத்தில் நம்ம வந்து மாசி மாதத்தினுடைய விசேஷமான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆக சூரிய பகவான் சனி பகவானோட இணைந்து புத பகவானோடு இணைந்து நமக்கு கும்பத்தில் இருக்கின்றது. ராகு பகவான் வந்து மீனத்தில் உச்ச சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு விசேஷமானது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுது என்பதே மகத்தான ஒரு விஷயம். உலகத்தில் வந்து எல்லா வகையான சுகங்கள், சுகபோகங்கள், ஆடம்பரமான நிலைகள் உண்டாகும் என்பதை சுக்கிரன் உச்சம் எடுத்து காட்டுகிறது. குரு பகவான் வந்து ரிஷபத்த ரிஷபமனையில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து வக்கர நிவிருத்தி அடையிறதுக்கு உண்டாகிற நிலையில வந்து மிதுனத்தில் இருக்கிறார். கேது பகவான் வந்து கன்னிராசியில் இருக்கிறார். இத்தகையான ஒரு அமைப்புகளை கொண்டு நமக்கு வந்து நவக்கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் மாசி மாதம் எப்படி இருக்கிறது ஒரு நபருக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்கும்போது மாசி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது மாதத்தில் நமக்கு மிக விசேஷமானதாக செவ்வாய் பகவான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வக்கர நிவிருத்தி அடைகிறார். இருபத்தி நாலாம் தேதி வந்து புத பகவான் வந்து தன்னுடைய நீச்சி வட வீ வீடாகிய மீனத்துக்கு செல்கிறார். ஸோ அங்கே மறுபடியும் நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்படுகிறது. இது விசேஷமான யோகம். ஆக மாசி மாதத்தில் நீச்ச பங்கு ராஜயோகத்தால் மகத்தான நன்மைகள் பெறப்போகும் ராசிகளை ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா யோகங்கள் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுக்கு வந்து யோகம் என்றால் நிறைய பேருக்கு இங்கே புரியறதில்லை. யோகம் என்றால் நீங்கள் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணியவினைக்கேற்ப கிரகங்களின் இணைவு என்பது, அந்த இணைவு என்பதே யோகமாக மா மாற்றப்படும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லக்கூடிய புத சுக்கிரன் இணைவு என்பது. இப்போ புதன் சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறார், புதன் நீச்சம் அடைகிறார், இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. சுக்கிரன் வந்து ஆடம்பரமான வஸ்துக்கள், ஒரு அழகான சொகுசு வாழ்க்கை, எல்லா விதமான சுகபோகங்களை அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். புதன் நீச்சம் அடையும் போது புதன் சுக்கிரன் சேரும்போது லட்சுமி நாராயண யோகம், எளிதாக செல்வங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நீச்சபங்கராஜ யோகம் பெறுகிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகத்தால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின அற்புதமான மாசி மாதத்தினுடைய பலன், அதாவது நமக்கு பதிமூணு பிப்ரவரியிலேருந்து பதினான்கு மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டம், இந்த மாசி மாதத்தில் எத்தகைய யோகங்கள் பன்னிரெண்டு ராசிகள் பெறப்போகிறார்கள் என்றது விரிவாக பார்க்கலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட் வந்து மாசி மாதத்தில் கிடைக்க போகிறது. காரணம் என்றால் அற்புதமான ராசிநாதன் வந்து பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் வந்து தன்னுடைய நீச்சு வீடாகிய மீனத்துக்கு இருபத்தி ஏழாம் தேதி மாறப்போகிறார். ஆக அவர் வந்து உச்ச சுக்கிரனோட இணைந்து நீச்ச பங்கராஜ யோகத்தை உருவாக்குகிறார். ஏற்கனவே குரு சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது. இது மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனயோகம். காரணம் என்றால் உங்களுடைய ராசிக்கு வந்து யோகநாதனே செவ்வாய் தான், அது சுக்கிரன் தான். அவர் உச்சமடைந்த நீச்சபங்க ராஜயோகத்தோட குரு சுக்கிர பரிவர்த்தனையோட நகைகள் அல்லது பூமிகள் தன லாபம் ஏராளமாக நீச்சபங்க ராஜயோகத்தின் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதுதான் ஃபர்ஸ்ட் நீங்கள் உணரக்கூடிய உண்மை. அடுத்து ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். அவர் இருபத்தி நாலாம் தேதி வந்து வக்ர நிவிருத்தி அடைகிறார். ஆக ராசிக்கு ஆறு பதினொன்னுக்கு, அதாவது பதினொன்று கூடையவனாக வருகிறார். ஆக இந்த ஒரு செவ்வாய் பயிற்சி என்பது தைரியமாக வீரியமாக எதுவும் செயல்படக்கூடிய ஆற்றலுக்கு வந்து உங்களுக்கு விசேஷமாக அள்ளித்தரும். நாலாம் பாவத்தில் சுக்கிர, அதாவது கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் ராகு வந்து சுக்கிரனோடு இருந்து எதிர்பாராத தனயோகத்தை அள்ளித்தருகிறார். பத்துல சுக்கிரன் அரசாந்த தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம். அது உச்ச சுக்கிரனோடு இணையிறதுனால மிகப்பெரிய நன்மைகள், எதிர்பாராத அதிருஷ்டம், ஜாக்பாட் எடுக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மாசி மாதம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு. தனாதிபதி சந்திரன் வலிவடைகிறதுனால ஆற்றல் மூலமாக காரியங்கள் உடனுக்குடன் நடப்பீர்கள். தைரிய வீரியஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் உங்களுக்கு வந்து பாக்யஸ்தானத்துக்கு செல்கிறார். பாக்யஸ்தானத்தில் சூரியன் சூரியன் சேனோடு இணைந்து புதனோடு இணைந்து உங்களுடைய வீட்டையும் பார்க்கிறார். ஆக அஷ்டமத்தில் இருக்கும்போது பயங்கரமான தடைகள் சங்கடங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. ஒன்பதாவது இடத்துக்கு வரும்போது தந்தை மூலமாக மிகப்பெரிய நன்மைகள், போராட்டங்களை வந்து முடிவடையக்கூடிய நேரம் வந்து விட்டது. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர நிரந்தர தீர்வு கிடைக்கிறது என்பது உண்மையான உறுதியான விஷயம். நாலு கூடிய புத பகவான் வந்து பத்தாம் வீட்டுக்கு செல்கிறார். அங்கேருந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் நாலாம் வீட்டும் பார்க்குற சகல வகையான இன்ப துன்பங்களை நீங்கள் எளிதாக பெற முடியும். காரணம், நாலாம் வீடு சுக்கிர பகவான் வச்சு சுக்கிரனை பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகள். ராஜபங்க யோகத்தினால் எதிர்பாராத பேரும் புகழும் தனயோகம், திடீர் செல்வ சம்பத்துகள் அடையிறதுக்கு உண்டாகின லாட்டரி போன்ற எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு கிரக சேர்க்கை சஞ்சாரம் என்பதை நமக்கு பார்க்கலாம். ஐந்து கோடி சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறான். பிள்ளைகள் வழியாக மிகப்பெரிய நன்மைகள் என்பது ஏற்படும். ஆறு கோடி பதினொன்று கோடி செவ்வாய் பகவான் வந்து ராசியில் இருக்கிறதுனால வக்கர நிவிருத்தி அடைகிறதுனால துணிந்து செயல்பட்டு வெற்றி மேலே வெற்றி எளிதாக நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்றது உறுதியான உண்மை ஆகிறது. ஏழு கோடி குரு பகவான், ஏழு பத்து கோடி குரு பகவான் வந்து ராசிக்கு விரயத்தில் இருக்கிறார். மிதுனத்துக்கு அவர் வேதகாதிபதி பாதகாதிபதியாக இருக்கிறதுனால பன்னெண்டுல மறையிறது என்பது மகத்தான் நன்மை. அதன் விளைவாக உங்களுடைய நாலாம் வீட்டின்னு பார்க்கறதுனால கல்வி சம்பந்தமான எதிர்பாராத யோகங்கள் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள் என்றதில் மாற்று கருத்தில்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் நீடு எதிரிகளினுடைய ஆழம் என்பது இல்லாமல், எதிரிகளினுடைய தொந்தரவு என்பது இல்லாமல் பண்ணிவிடும். மிகப்பெரிய நன்மை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கறதுனால எல்லா பிரச்சனைகளும் வந்து கூண்டோட ஒழிப்பார்கள் என்றதில் மாற்று கருத்தில்லை. ஆக மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு ராசிக்கு வந்து அஷ்ட எட்டு ஒன்பது கூடிய பாக்யாதிபதியாக இருக்கின்றத சனி பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கிறார். சூரியனோடு இணைந்ததுனால நீண்ட வருஷங்களாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கிறது என்பதில் உறுதியாகிறது. பதினொன்று கூடிய செவ்வாய் பகவான் வந்து ராசியிலே அமர்ந்திருக்கிறார். பூமி மூலமா அல்லது சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறதுனால ஏராளமான நகைகளை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். அல்லது நகையில நீங்கள் வச்ச முதலீடுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது க காணப்படும். ஆக ராசிக்கு யோகநாதனாகி சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது அள்ளித்தரும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது, காரியங்களை தானாக நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது, அதிகாரிகள் ஒத்துழைப்பு என்பது, சமுதாயத்தில் எதிர்பாராத பேரும் புகழும் மரியாதை அந்தஸ்து சமுதாயத்தில் பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு சகல விதமான முன்னேற்றங்கள் எளிதாக கிடைக்கும். ஆக இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அளித்தரக்கூடிய சா சாதகமான ஒரு மாதமாக மாசி மாதம் வந்து எப்போவுமே மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் சுக்குன்னு உச்சமாக இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். பர்டிகுலர்லி அவங்க ஒரு மிதுன லக்னத்திலையும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக அது அமைந்து விடுகிறது. ஸோ ஒரு ஈஸி சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான, ஏன்னா புதன சுக்கிரன் வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். எளிதாக பணத்தை த அள்ளித்தரக்கூடிய அயத்தன தனலாப பிராப்தி. ரொம்ப முயற்சிகள் இல்லாமல் சின்ன சின்ன முயற்சிகளே மிகப்பெரிய லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் வந்து புதன சுக்கிரனுக்கு உண்டு. அந்த ஒரு யோகம் நீங்கள் இப்போ நிச்சயமாக பெறுவீர்கள். ஆக மிதுனராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. ஆக மிருகசிரீஷத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் நட்சத்திர சாரமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தமான எதிர்பாராத அதிர்ஷ்டம், யூனிஃபார்ம் சர்வீசஸில் உள்ளவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் என்பது கிடைக்கும். நீண்ட நாட்டுகளாக மேலதிகாரிகளால் ஒத்துழைப்புக்கு ஆளாக்கப்பட்டவர்களுக்கு இங்கே ஃப்ரீடம் என்பது கிடைக்கிறது. திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரனோட ராகு இணைந்ததுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது அள்ளித்தரும். எதிர்பாராத தனயோகம் என்பது, இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் என்பது நடக்கும் என்றது உறுதியான உண்மை. அது போலவே உங்களுக்கு வந்து நாம் இன்னும் சொல்ல போனால் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய நட்சத்திரம், புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு யோகம் என்பது கிடைக்கிறது. காரணம், குரு பகவான் ஏழு எட்டு கூடியவனாக இருந்து பன்னெண்டாம் வீட்டில் மறைகிறதுனால எதிர்பாராத தனயோகங்கள், ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக சுற்றுலா இது போன்ற நிலைகள் என்பது ஏற்படும். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு சகல விதமான நன்மைகள் அள்ளித்தருக தருகிறார். புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, புது வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, மனைகள் ம அல்லது பழசு எல்லாம் நீங்கள் வந்து மாற்றி மாசி மாதத்தில் எதிர்பாராத ஒரு மின்னும் வாழ்க்கை உத்தரவாதமாக தரக்கூடிய அமைப்பு என்பது நீச்சபங்க ராஜயோகம் என்பது விருச்சிக மிதுன ராசி தருகிறது. அந்த வகையில் மிகப்பெரிய எதிர்பாராத செல்வ வளங்களை நீங்கள் மாசி மாதத்தில் எளிதாக பெறுவீர்கள். சுகி பவ.